Kumbakonam அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் அமைந்துள்ள வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோவில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றாகவும் தமிழக திருப்பதி என்றும் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் ஒரே தாயாரான ஸ்ரீ பூமி தேவியுடன் ஒரே சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இத்தகைய தலம் திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமைக்குரியதாகும். இங்கு மூலவர் பெருமாளுக்கு உப்பியின்றியே நிவேதனம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் வேறெந்த வைணவ தலங்களில் இல்லாத வகையில் இங்கு மட்டுமே துலாபாரம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஆண்டுதோறும் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா பனிரெண்டு தினங்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் வெள்ளி பல்லாக்கு, வெள்ளி சூரிய பிரபை, வெள்ளி கருட வாகனம், வெள்ளி அனுமந்த வாகனம், யானை வாகனம், புன்னைமர வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் காலை மாலையில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று உற்சவர் பெருமாள் பூமி தேவி தாயாருடன் தேரில் எழுந்தருள தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். தொடர்ந்து புஷ்கரணியில் தீர்த்தவாரியும் நடைபெற்றது. பின்னர் பனிரெண்டாம் நாளான வருகிற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மூலவர் சன்னதியில் நண்பகல் அன்ன பெரும்படையலும் மாலை புஷ்ப யாகமும் நடைபெற்று விடையாற்றி திருவீதி உலாவுடன் இவ்வாண்டிற்கான பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. ஏழுமலையான் கோவிலுக்கு அபிஷேகம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் உற்சவர்களுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்தை திருமஞ்சனம் என்று கூறுவது வழக்கம். அதே போல திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வருடத்தில் நான்கு முறை திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. யுகாதி, வருடாந்திர பிரம்மோற்சவம், ஆணிவார ஆஸ்தானம், வைகுண்ட ஏகாதசி ஆகிய திருநாட்களுக்கு முன்பு வரும் செவ்வாய்க்கிழமை அன்று ஒவ்வொரு ஆண்டும் வருடத்தில் நான்கு முறை திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு திருமஞ்சனம் நடத்துவார்கள். இந்நிகழ்ச்சியின் போது ஏழுமலையான் கோவிலை ஒரு ஆழ்வாராக கருதி அதனை முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்து சுவர்களுக்கு நறுமண கலவை பூசும் காரணத்தால் இந்நிகழ்ச்சி கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் இம்மாதம் முப்பதாம் தேதி யுகாதி ஆகையால் அதற்கு முந்தைய செவ்வாய்க்கிழமையான இன்று கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்தப்பட்டது. அப்போது தேவஸ்தான அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் கோவிலை முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்து பல்வேறு வகையான சுகந்த திரவியங்களை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்டு நறுமண கலவையை கோவில் சுவர்களுக்கு தெளித்தனர். தொடர்ந்து பகல் பதினோரு மணி முதல் பக்தர்கள் சுவாமி கும்பிட அனுமதி அளிக்கப்பட உள்ளனர்.
ఈరోజు స్వామివారి ఆలయంలో కోయిలల్వార్ తిరుమంజనం నిర్వహించడం జరిగింది. కోయిలల్వార్ తిరుమంజనం అంటే లోపల శుద్ధి చేయడం. ఈ కార్యక్రమము సంవత్సరంలో నాలుగు సార్లు చేయడం జరుగుతుంది. ఉగాదికి ముందు, అంటే ప్రతి ఒక ముఖ్యమైన ఉత్సవానికి ముందు ఒక ముందున్న మంగళవారం రోజు చేయడం జరుగుతుంది. ఉగాదికి ముందు, తర్వాత బ్రహ్మోత్సవాల ముందు, వైకుంఠ ఏకాదశి ముందు, ఆదివార ఆస్థానం ముందు ఈ కార్యక్రమాన్ని నిర్వహించడం జరుగుతుంది. దీంట్లో ఆలయ ప్రాంగణము, ఆలయ పైకప్పు, ఆలయ గోడలు, దేవతామూర్తులు అన్నీ కూడా, అందరినీ కూడా, అన్ని వస్తువుల్ని కూడా, పూజ సామాన్ అంతా కూడా మనము నీళ్లతో శుద్ధి చేయడం శుద్ధి చేయడం జరుగుతుంది. ఈ సమయంలో స్వామివారి మూలమూర్తికి వస్త్రం కప్పి ఈ కార్యక్రమం అయిన తర్వాత సుగంధ ద్రవ్యాలతో ఆలయం మొత్తం కూడా సంప్రోక్షణ చేయడం జరుగుతుంది. ఈ సంప్రోక్షణ అయిన తర్వాత ప్రత్యేక పూజల ద్వారా ఆగమ ఆగమ శాస్త్రం ద్వారా ప్రత్యేక పూజలు స్వామివారికి నిర్వహించడం జరుగుతుంది. నైవేద్యం సమర్పించడం జరుగుతుంది. ఈ కార్యక్రమంలో చైర్మన్ గారు, మెంబర్, బోర్డు సభ్యులందరూ కూడా, అలాగే అధికారులు, నేను ఈ యాజ్ ఈఓ, అలాగే అడిషనల్ ఈఓ గారు, జేఈఓలు అందరూ అధికారులు కూడా ఈ కార్యక్రమాన్ని చాలా నిర్విఘ్నంగా నిర్వహించాము. ధన్యవాదాలు.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே நன்சை இடையாற்றில் பிரசித்தி பெற்ற அக்னி மகாமாரியம்மன் கோவில் உள்ளது. வருடந்தோறும் மார்ச் மாதம் திருவிழா நடத்துவது வழக்கம். அதேபோல கடந்த ஒன்பதாம் தேதி மாரியம்மன் கோவிலில் கம்பம் ஊன்றி காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. திருவிழாவில் இருபத்தி மூன்றாம் தேதி வடிசோறு படைத்தலும் நேற்று திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் மாலை அணிந்து கொண்டு கடந்த பதினைந்து நாட்களாக கடும் விரதமிருந்து தினமும் அம்மனை வழிபட்டு வந்தனர். இதில் அம்மன் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த அறுபத்தி மூன்று அடி நீளமுள்ள பூக்குழியில் ஆண்கள் தீ மிதித்தும் பெண்கள் பூவாரி போட்டுக்கொண்டும் நேர்த்திக்கடனை செலுத்திய பின்னர் வெண்ணெய் காப்பு சாற்றப்பட்ட மூலவர் அம்மனை வணங்கி சென்றனர். இன்று கிடா வெட்டும் மாவிளக்கு பூஜையும் இருபத்தி ஆறாம் தேதி மஞ்சள் நீராடலுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. அக்னி மகாமாரியம்மன் திருவிழாவின் ஏற்பாடுகளை கோவில் தர்மகர்த்தாக்கள் மற்றும் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்து வருகின்றனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் சனி பகவான் தனி சன்னதி கொண்டு அனுகிரக மூர்த்தியாக அருள் பாலித்து வருகிறார். இங்கு சனிக்கிழமைகளில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருவது வழக்கம்.
மேலும் திருநள்ளாறு ஆலயத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும். அதன்படி அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருநள்ளாறு ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும் எனவும் அதற்கான தேதி மற்றும் நேரம் பின்னர் அறிவிக்கப்படும் என ஆலய நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாதம் எண் கணிதப்படி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு பதினைந்து மணிக்கு சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற உள்ளது. இந்த சனிப்பெயர்ச்சியை திருநள்ளாறு ஆலயத்தில் கடைபிடிப்பதில்லை. இதற்கென விசேஷ பூஜைகள் எதுவும் நடைபெறாது. இதனால் பக்தர்கள் திருநள்ளாறு ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும் என கருத வேண்டாம் என்றும் இதற்கான சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது என திருநள்ளாறு ஆலய நிர்வாகம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் சிறப்பானதாக விளங்கும் நவ திருப்பதி திருத்தலங்கள் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இந்த ஒன்பது திருத்தலங்கள் ஒவ்வொரு நவகிரகத்துக்குரியவையாக விளங்குகின்றன. இங்கு பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுவதால் நவகிரகங்களுக்கென தனியே சன்னதி கிடையாது. நவ திருப்பதிகளில் ஆறாவது திருப்பதியாகவும் சனி ஸ்தலமாகவும் திகழ்வது திருக்குழந்தை எனப்படும் பெருங்குளம் அருள்மிகு மாயக்கூத்தர் திருக்கோவில். இத்திருத்தலத்தில் சுவாமி ஸ்ரீ வேங்கடவாணனாகவும் ஸ்ரீ சேர நாட்டினனாகவும் மூலவராக அருள் பாலிக்கின்றார். தாயார் ஸ்ரீ குழந்தை வள்ளி, உற்சவர் ஸ்ரீ மாயக்கூத்தர். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். இங்கு ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்றாலும் பங்குனி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவ திருவிழா பதினான்கு நாட்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த ஆண்டிற்கான பங்குனி பிரம்மோற்சவ கொடியேற்று விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக நேற்று மாலை சேனை முதல்வர் நகர புறப்பாடு, அங்குரார்ப்பணம் நடைபெற்றன. கொடியேற்ற தினமான இன்று காலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ மாயக்கூத்தர் சிறப்பு அலங்காரத்துடன் கொடிமரம் முன்பாக எழுந்தருளினார். முதலில் கொடிப்பட்டம் வீதி உலா வந்தது. அதனைத் தொடர்ந்து கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றப்பட்டது. கொடிமரத்திற்கு அபிஷேகங்கள் நடைபெற்று நிறைவாக கும்பத்தீர்த்தம் சேர்க்கப்பட்டது. கொடிமரத்திற்கு தர்பை புல் புது வஸ்திரம் அணிவித்து பெருமாளுக்கும் கொடிமரத்திற்கும் நட்சத்திர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோஷ்டி மரியாதை நடைபெற்றது. இன்றிலிருந்து பதினோரு தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினமும் காலை தோளுக்கினியானில் சுவாமி புறப்பாடு மற்றும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெறுகின்றன. சிறப்பாக வருகிற சிறப்பாக வருகின்ற ஐந்தாம் திருநாள் கருட சேவையும், ஏப்ரல் நான்கு அன்று தீர்த்தவாரியும், ஏப்ரல் ஐந்து இரவில் தெப்ப திருவிழாவும், ஏப்ரல் ஆறு அன்று புஷ்ப பல்லக்கு திருவிழாவும் நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் ஸ்ரீ குழந்தை வள்ளி தாயார் கைங்கரிய சபாவினர் செய்து வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காவிரிப்பாக்கத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ அம்மச்சார் அம்மன் ஆலயத்தில் மண்டல அபிஷேக விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகம், பூஜை மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் விழா குழுவினர்கள், பூசாரிகள் பாபு, பாலு உள்ளிட்ட காவிரிப்பாக்கம் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.